மிகவும் பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். பைபிள் சொல்கிறது, ஜெபத்தை கேட்கிறவர் ஆண்டவர் என்று வேதம் திட்ட தெளிவுமாய் சொல்கிறது. நம்ம ஏறெடுக்கிற எல்லா ஜெபத்துக்கும் அவர் ஜெபத்தை கேட்கிறவராக இருக்கிற ஒரு கவி பாடலும் மத்தியிலே பாரு. ஜெபத்தை கேட்பவரே, ஜெயத்தை தருபவர். ஜெபத்தை கேட்பவரே, ஜெயத்தை தருபவர். மாம்சமான யாவர் மேலும் ஆவியை ஊற்றுவாரே. மாம்சமான யாவர் மேலும் ஆவி ஊற்றுவார். ஜெபத்தை கேட்பவரே, ஜெயத்தை தருபவர். கண்ணீரோடு விதைக்கிறவன், கண்ணீரோடு விதைக்கிறவன் கம்பீரமாயருப்பார், கம்பீரமாயருப்பார். ஜெபத்தை கேட்பவரே, ஜெயத்தை தருபவர். ஜெபத்தை கேட்பவரே, ஜெயத்தை தருபவர். யாக்கோபின் ஜெபத்தை கேட்டவரே, யாக்கோபின் ஜெபத்தை கேட்டவரே, நம் ஜெபத்தை அவர் கேட்டிடுவார். யாக்கோபின் ஜெபத்தை கேட்டவரே, நம்முடைய ஜெபத்தை கேட்பவரே. ஜெபத்தை கேட்பவரே, ஜெயத்தை தருபவர். ஆண்டவர் இந்த பாட்டை கொடுத்ததுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க. எனக்கு புது பாடலை கொடுத்தாரு. கர்த்தருக்கு நன்றி. God bless you.